Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, இன்றைய நாட்கள்ல தேவ பிள்ளைகளாகிய அநேகருக்குள்ள செயல்படக்கூடிய காரியங்கள் தான் கீழ்ப்படியாமை, பின்மாற்றம். நல்ல தேவனை அறிந்தும் அவருடைய கற்பனைகளை அறிந்தும் ஏதோ ஒரு காரியத்துல சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அல்லது உலகப்படியான காரியங்கள்னால இவைகள் நமக்குள்ள ஏற்படுது. இந்த காரியங்கள் தேவனை விட்டு அகலுதல் என்று கூட நாம எடுக்கலாம். ஆதியாகமத்தில் 19வது அதிகாரத்துல பார்க்கும்போது ஆண்டவர் சோதோமை அழிக்கும் போது லோத்தையும் அவர் குடும்பத்தையும் காப்பாற்ற நினைத்து அவர்கள் கையை வர பிடித்து வெளியே கொண்டு விடுறாங்க. அடுத்ததாக ஆதியாகமம் 19:17 ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே என்று சொல்றாங்க. ஆனால் அதையும் மீறி லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆகுறாங்க. ஆண்டவர் சொல்லி அவர் சித்தப்படிதான் முன்னோக்கி போறாங்க. ஆனாலும் அவங்க இருதயம் இங்கதான் இருக்குது. எல்லாவற்றையும் விட்டுட்டு போறோம், அடுத்து நம்ம நிலை என்ன என்ற ஒரு சிந்தை. நம்மள கூட எத்தனையோ பேர் இந்த மாதிரி காரியங்கள்ல ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருப்பாங்க, நடத்தி இருப்பாங்க. ஆனால் உள்ளான இருதயத்துல அடுத்து எனது நிலை என்ன என்ற ஒரு அவிசுவாசம். இந்த அவிசுவாசம் தான் நம்மை பின்னோக்கி போக வைக்குது. இம்மட்டும் நடத்திய தேவன் நம்மை கைவிடுவாங்களா என்ற விசுவாசம் ஏன் நமக்குள்ள இல்ல? இந்த பகுதியை பார்க்கும்போது இந்த அழிந்து போகும் பொருட்கள் மேல வைத்த நம்பிக்கை அல்லது திடனை அவங்களால ஆண்டவர் மேல வைக்க முடியல. அழிந்து போகும் பொருட்கள் மேல தன் இருதயத்தை திருப்புறாங்க. அதனாலதான் ஆண்டவர் முன்கூட்டியே எச்சரிக்கிறாங்க, பின்னிட்டு பாராதேன்னு. ஆனால் கீழ்ப்படியல, அந்த வார்த்தைய அசால்ட்டா எடுக்கிறாங்க. இதே தவறுகள் தான் பிரியமானவர்களே இன்னைக்கு நம்ம கிட்டையும் செயல்படுது. அழிந்து போகும் பொருட்கள் மீதான விசுவாசம் மற்றும் ஆசைகள். அடுத்ததாக நீங்க பார்க்கும்போது எவ்வளவோ ஆண்டவர் நம்மை நடத்தியும் அடுத்து என்ன என்ற ஒரு அவிசுவாசம். கடைசியா பாத்தீங்கன்னா அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இவைகள் நமக்குள்ள செயல்பட்டா இவை நம்மையும் பின்னோக்கி திரும்பி பார்க்க வைக்கும். பின்னோக்கி திரும்புதல் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியமும் கிடையாது. அது ஒரு பாவ வாழ்க்கையில நம்மை கொண்டு போய் விட்டுரும். சரியா? இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.